வணக்கம், welcome to Kathai thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, ஒரு இனிய உதயம் கதையின் 4வது பகுதி. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஷாப்பிங் மாலில் இருந்து வெளியே வந்தவனின் பார்வையில் மிக சரியாய் அந்த காட்சி தென்பட்டது. காரை பார்க் செய்துவிட்டு பவதி வந்து கொண்டிருக்க அவசரமாய் பார்வையை மாற்றி அங்கிருந்து விலகி போய்விடத்தான் எத்தனித்தான். அவள் நடையும் உடையும் நாகரீகமும் அவளுக்கு மட்டும் வயது பின்னோக்கி ஓடுகிறது என்பது போல் இருந்தது. அவள் அணிந்திருந்த சாக்லேட் வண்ண சராரா அவள் உயரத்திற்கும் நிறத்திற்கும் அற்புதமாய் பொருந்தியிருக்க வேகமாய் பார்வையை மாற்றினான். அதற்குள் நரேனை பார்த்து விட்டவள் பக்கத்தில் வந்து விழி விரிக்க அமைதியாக நின்றான். What surprise Naren, எப்படி இருக்கீங்க? அடிக்கடி வெளிநாட்டுக்கு ட்ரிப் போயிட்டு வர்றதால மேடம் அந்த கலாச்சாரத்துக்கு மாறிட்டாங்க போல. ஆனா நான் இந்தியன், எனக்கு உன்னுடைய இயல்பு அஜீரணமா இருக்கு. இயல்பா நான் வந்து பேசுறதாலேயே என்னை பற்றிய உங்களுடைய பார்வை கடினமா இருக்கா நரேன்? காதலிச்சோம், கல்யாணம் பண்ணி சேர்ந்து வாழ்ந்திருக்கோம், பரஸ்பரம் விருப்பத்தின் பேரில் விலகிட்டோம். மற்றபடி நமக்குள்ள என்ன பகை? நியாயமான கேள்விதான். இத்தனை வன்மையாய் அவளை புறம் தள்ள காரணமே இல்லைதான். கொஞ்சம் பேசணும், காஃபி ஷாப் போலாமா? எனக்கு பேசவும் கேட்கவும் எதுவும் இல்லை என்றான் வெடுக்கென்று. ஒரு நிமிடம் அவன் கண்களையே உற்று பார்த்தவள் கடை இதழ்களில் ஒரு ஏளன புன்னகை. என் பிரிவு அவ்வளவு பாதிச்சிருக்கா நரேன், அதான் இத்தனை வெறுப்ப காட்டுறீங்க. அந்த குரலில் தென்பட்ட கர்வத்தில் சுளீரென அடி வாங்கினான். புறக்கணிப்பும் இந்த கோபமும் அவளுடைய பிரிவிற்கு தரும் அங்கீகாரம் என்பதுதானே அர்த்தம். மறைமுகமாய் இவள் இல்லாத வாழ்க்கையில் தான் தோற்று போனதைத்தானே காட்டுகிறது. சுதாரித்தவன் தோள்களை குலுக்கிக் கொண்டான். என்ன பேசணும் என்றவன் மாலின் வெளிப்புறம் இருந்த சோஃபாவை காட்டினான். இடைவெளி விட்டு அமர்ந்தவள் வார்த்தைகளை திரட்டிக்கொள்ள சொற்ப நொடி செலவழித்து பின் கேட்டாள். நரேன், உங்களுக்கும் இனியாவுக்கும் ஏதாவது பிரச்சனையா? அவள் கேள்வியில் கோபமுற்று ஏதோ சொல்ல வாய் திறந்தவனை கை உயர்த்தி தடுத்தாள். ப்ளீஸ் கோபப்படாதீங்க, நான் இதை நட்பு அடிப்படையில தான் கேட்கிறேன். எதையும் வேறு விதமா அர்த்தம் பண்ணிக்க வேண்டாம். அவள் முகத்தில் புன்னகை விநியோகம் அப்படியே இருந்தது. அது என் சொந்த பிரச்சனை பவதி, அதை கடை விரிச்சு விநியோகம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அது என் வாழ்க்கையோடு எந்த சம்பந்தமும் இல்லாத நபரோடு.
பிரச்சனையை தெரிஞ்சுக்க எனக்கு எந்த ஆர்வமும் இல்லை. அந்த பிரச்சனைக்கு பின்னால நான் இருக்கேனாங்கிற தார்மீக கவலை மட்டும்தான் எனக்கு இருக்கு. நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். சூடுபட்ட பூனை அத்தனை சீக்கிரம் சுடுபாலை நாடாது. ஒரு காதல் தோல்வினா அது அன்பின் தோல்வி, ஒரு திருமணத்தின் தோல்வினா அது நம்பிக்கையின் தோல்வி. இதை இரண்டையும் என் வாழ்க்கையில உன்னால சந்திச்சிருக்க. ஆயிரம் காரணம் இருக்கலாம். அதில் சம அளவு இருவர் பக்கமும் நியாயம் இருக்கலாம். எனக்கு அது இல்ல கேள்வி. ஆனா எனக்கு ஏற்படுத்தின பாதிப்பு உனக்கு ஏற்படலையே. அப்போ நீ அந்த உறவை போலியாத்தான வாழ்ந்திருக்க? அவன் முடித்த போது விழிகளை விலக்காமல் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். நான் போலியா எப்பவும் இருக்கல. திருமண பந்தத்துல நூலிழை நம்பிக்கையாவது மிச்சம் இருந்திருந்தா நாம யாரோவா அமர்ந்து பேசிட்டு இருக்க மாட்டோம் நரேன். மனமுறிவுக்கு பிறகு ஒரு தெளிவான மனநிலை வந்த பிறகுதான் சக்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எனக்கு ஒரு புரிதல் இருந்தது. சக்திங்கிற நபர் ஒரு புது மனிதன். அவர்கிட்ட உங்களுடைய சாயல்களையும் சேர்த்து எதிர்பார்க்க முடியாது, எதிர்பார்க்கவும் கூடாது. நாம ரெண்டு பேருமே தனி நபர்களா ரொம்ப சரியானவங்க தான். ஆனா நம்முடைய காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகல. அது பாஸ்ட். ஆனா நமக்குன்னு தனியா பிரசன்ட் இருக்கு. அதுக்கு நாம நேர்மையானவங்களா இருக்கணும். என் மனதில் இருந்த பழைய நினைவுகளை முழுதாய் துடைத்து எனக்கு நானே புதிதான பிறகுதான் அடுத்த வாழ்க்கைக்கு போனேன். அதனால தான் உங்களை பார்த்தா சஞ்சலமும் இல்லை, கோபமும் இல்லை. உங்களை விட சக்தி பெஸ்டா இல்லை ஆவரேஜாங்கிற கேள்வி எப்பவும் வந்ததில்லை. இந்த நிமிஷம் என் கணவருக்கான உருவம் சக்தி மட்டும்தான். அவள் குத்தி காட்டும் நோக்கிலோ குதறி கிழிக்கும் வன்மத்திலோ பேசவில்லை. ஆனால் ஒவ்வொரு வார்த்தையும் நெஞ்சில் அறைந்தது. பெண் எடுக்கிற வீடுங்கிற அடிப்படையில அங்கிள் வீட்டுல அடிக்கடி இனியா பற்றி பேச்சு வருது. ஏனோ அவங்கள பார்த்த போது மனசுக்குள்ள ஒரு பரிவு. ஒரு வாழ்க்கையில ஏமாந்து மறு வாழ்க்கையில நம்பிக்கையோடு வாழ காத்திருக்கும் பெண். கிட்டத்தட்ட நாம எல்லாம் ஒரே மாதிரிதான். என்ன பிரச்சனைன்னு நான் கேட்க மாட்டேன் நரேன். ஏதாவது பிரச்சனை இருந்தா சரி பண்ணுங்க. நீங்க முதல்ல கேட்ட கேள்விக்கு இப்ப பதில் சொல்றேன். மனித மனம் விசித்திரமானது. கையில் இருக்கும்போது அற்பமாய் தெரிந்த பொருள் கையை விட்டு போனதும் அற்புதமாய் தெரிகிறதுதான் மனவிகாரம். நிராகரிச்ச பிறகு நான் எதையும் சிந்திக்கிறதில்ல. என் நிம்மதிக்கு அது மட்டும்தான் காரணம். எழுந்து நின்று கை நீட்டினாள். முகத்தில் வாடாத முறுவல். அனிச்சையாய் நரேனும் கை நீட்டி பவதியின் விரல்களை பற்றி குலுக்க டெர்மினஸில் இருந்து சிந்தாகிரி பேட்டைக்கு விரைந்து கொண்டிருந்த மாநகராட்சி பேருந்தில் அமர்ந்து சிக்னலுக்கு காத்திருந்த காவ்யாவின் கண்களில் அந்த காட்சி மிக சரியாக படிந்து மீண்டது.
கைகள் இரண்டையும் பின்னுக்கு ஊன்றி அத்தனை ஆர்ப்பாட்டத்தையும் உள் வாங்கிக் கொள்ள திராணியற்று அமர்ந்திருந்தாள் இனியா. காவ்யா சொல்லி முடித்திருக்க ஷியாமளா கண்ணீரும் கம்பலையுமாக கத்தி ஓய அந்த சூழ்நிலை வெகு ரசபாசமாக இருந்தது. முதல்ல அவனோட அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் போனை போட்டு இங்க வர சொல்லுங்க. என்ன நினைச்சாங்க? என் பொண்ணு வாழ்க்கைனா கிள்ளுக்கீரையா? நாமளே உருவாக்கின வாழ்க்கை, நம்முடைய கோபத்தாலேயே இதை உடைச்சிடக்கூடாதுன்னு பொறுமையா இருந்த இத்தனை நாளும் இனி எதுக்கு பொறுமையும் சகிப்புத்தன்மையும்? பார்த்திபனுக்கும் அதுதான் சரி என்று தோன்ற நரேனின் அப்பா அம்மாவிற்கு அழைத்த கையோடு நரேனுக்கு அழைத்து வீட்டிற்கு வர சொல்ல இத்தனை நாள் பொத்தி பொத்தி வைத்திருந்த நெருப்பு புகைய ஆரம்பித்திருந்தது. அரை மணி நேரத்தில் மூவரும் வந்து சேர்ந்தார்கள். எதற்காக இத்தனை அவசரமாக அழைத்தார்கள் என்று கூட அறியாமல் இயல்பாய் நரேனின் கண்கள் இனியாவை தேடியது. அவளின் ஓய்ந்த தோற்றம் எதையோ சொல்ல தன்னை மீறி உணர்வு தாக்க அவள் அருகில் சென்றவன் மென்மையாக அழைத்தான். இனியா, என்னாச்சு? ஏன் எப்படியோ இருக்க? கை நீட்டி அவள் முகம் நிமிர்த்த போக ஆக்ரோஷமாய் ஒரு கை நீண்டு அவன் கையை தட்டிவிட இப்போது அதிர்ந்தது நரேன் மட்டுமல்ல, அவனை பெற்றவர்களும் தான். ஷியாமளா கோபம் கொந்தளிக்க செய்த செயலை பார்த்து பார்த்திபனே தர்ம சங்கடத்தில் பதறிப்போய் நின்றார். உண்மையில் பதறி இருக்க வேண்டிய இனியா அப்படியே அசையாமல் அமர்ந்திருந்தது இன்னும் அதிர்ச்சியை தந்தது. உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லையா? எல்லாம் முடிஞ்சு நீங்களே வேண்டாம்னு சொல்லிட்டு போனவ மேல மோகம் இருந்தா எதுக்கு என்னோட அப்பாவி பொண்ண கல்யாணம் செய்யணும்? ஷியாமளா போட்ட சத்தத்தில் அக்கம் பக்கம் இருந்து தலைகள் எட்டி பார்த்தன. அமைதியா பேசு ஷியாமளா, எல்லாரும் வேடிக்கை பார்க்கறாங்க. பார்க்கட்டும், அப்பவாவது இவங்களுக்கெல்லாம் புத்தியில படுதான்னு பார்க்கலாம். நடந்தது என்னவென்று இன்னும் தெளிவாக புரியாத நிலையில் ஷியாமளாவின் கோபமும் இனியாவின் மௌனமும் நரேனின் குழப்பத்தை கூட்டியது. வார்த்தைகளை நிதானிச்சு பேசுங்க. உங்க வீட்டு பொண்ண கல்யாணம் பண்ணிட்டதாலேயே என் பையன் தரத்தை உங்களை வச்சு நிர்ணயம் செய்துடாதீங்க. உங்க பொண்ணும் புதுப்பான கிடையாது, ஏற்கனவே வாழ்ந்து பார்த்தவதான். லதாவும் வார்த்தையை விட ஆரம்பிக்க வேலியை தாண்டி விளையாடும் வார்த்தைகளால் வெள்ளாமை இல்லாமல் ஒரு பந்தம் வீணாக முடியப் போகின்றது என்று நன்றாக விளங்கியது. நான் பெண்ணை பெத்தவ, நஷ்டத்தை அடைஞ்சவ, நான் பேசாம யார் பேசுவா? என் பொண்ணு 5 மாசமா உங்க பையனை விட்டு தனியா இருக்கா, அது தெரியுமா? அப்படி பிரியறதுக்கு காரணம் உங்க பையன் தன்னுடைய முதல் கல்யாணத்தையும் காதலையும் மறக்க முடியாம தவிச்சதுதான்னு உங்களுக்கு தெரியுமா?
சரி, குடும்பம்னா இதெல்லாம் சகஜம். நாம தலையிடாம அமைதியா இருந்தாலே தன்னால சரியாகிடும்னு நாங்க பேசாம இருந்தோம். ஆனா அது சரியாகல, இன்னும் மோசமாகிட்டு இருக்கு. மால்ல உட்கார்ந்து ரெண்டு பேரும் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு வந்து காவியா சொன்ன போது எனக்கு வந்த கோபத்துக்கு இவர் வேலை பார்க்குற இடத்துக்கே போய் அசிங்கப்படுத்தணும்னு தான் காத்திருந்தேன். தோ இவர் இருக்கார் இல்ல, இவர் தான் என்னை நிறுத்தி வச்சது. இல்லாட்டி நான் வந்து செஞ்சிருக்க வேண்டிய ஆர்ப்பாட்டத்துல உங்க மக மறுபடி அந்த ஹோட்டல் வாசல் படிய மிதிக்கவே முடியாம போயிருக்கும். அவிழ்ந்த கொண்டையை முடிச்சிட்டு கொண்டு ஷியாமளா குழாய் அடி சண்டையில் கத்துவது போல் கத்தி தீர்க்க நரேனின் கோபம் விஸ்வரூபம் எடுத்தது. நிறுத்துங்க, உங்களுக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களை உங்க கற்பனைக்கு தகுந்தபடி சம்பந்தப்படுத்தி பேசாதீங்க. நானும் உங்க பொண்ணும் பிரிஞ்சிருக்கிறதுக்கு பவதி காரணம் இல்ல. ஒரு பொது வெளியில் அமர்ந்து பேசிட்டு இருக்கிறதாலேயே நாங்க தப்பு செய்வோம்னு நினைக்கிறது எவ்வளவு கீழ்த்தரமான குறுகிய பார்வை. ஏன் உங்க பொண்ணு கூட அவளுடைய முதல் கணவருக்கு நட்பு அடிப்படையில உதவி செய்திருக்கா, அது எனக்கும் தெரியும். நான் அவளை எந்த இடத்துலையும் சந்தேகப்படல. அந்த உதவியை என்கிட்ட சொல்லிட்டு செஞ்சிருக்கலாம்னு மட்டும்தான் கேட்டேன், இல்லையான்னு கேளுங்க. இத்தனை நேரம் எங்கேயோ வெறித்து கொண்டிருந்த இனியா இப்போது மட்டும் கலங்கிய கண்களோடு அவனை நிமிர்ந்து பார்க்க நரேனுக்கு கோபம் வடிந்து குற்ற உணர்ச்சி மேவியது. தன்னை நிரூபிக்க அவளை விட்டு தந்து விட்டோமே என்று தவித்து போனான். பெற்றவர்களிடம் கூட இனியாவை விட்டு கொடுத்து பேசியதில்லை. ஆனால் ஷியாமளா அவன் சுய ஒழுக்கத்தையே அசிங்கப்படுத்தும்படி இரு வீட்டார்கள் நடுவில் பேசியது அவனுக்கு பலமான அதிர்வை தரத்தான் அந்த வார்த்தையை விட்டுவிட்டான். இத்தனை நேரம் நிராயுத பாணியாக ஷியாமளா தாக்கிய கணைகளை எதிர்கொள்ள முடியாமல் போராடி கொண்டிருந்த லதாவிற்கு வஜ்ராயுதம் கிடைத்தது போல் இருந்தது அந்த வார்த்தைகள். அட சிங்கமே, இத்தனை நேரம் என் பையனை குற்றவாளின்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, இந்த நிமிஷம் அவள் பவிசு தெரிந்த பிறகு முகத்தை எங்க கொண்டு போய் வச்சுக்க போறீங்க? ஏன் உங்க பொண்ணு முதல் வாழ்க்கைய மறக்க முடியாம தவிக்கிறதால கூட இந்த பிரிவு நடந்திருக்கலாம் இல்ல? லதா முடிக்க ஒரு கேவல் ஒன்று வெடித்தது இனியாவின் குரல் வளையில். நிறுத்துங்கம்மா, இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு தெரியறது கூட அனாவசியம்னு தான் நான் தெரியப்படுத்தல. ஆனா இப்ப நான் சொன்னது கூட என் மீது வந்த விழுந்த களங்கத்தை சரி செய்ய மட்டும்தான். பரஸ்பரம் எங்களுக்குள்ள நம்பிக்கை இருக்கு. இந்த இக்கட்டுக்கு காரணம் முழுக்க நாங்க தெளியறதுக்கு முன்னாடி கடலில் தள்ளி தலையை பிடிச்சு அழுத்தின ரெண்டு பேரோட பெத்தவங்க நீங்க மட்டும்தான். அவன் வார்த்தைகளில் நியாயம் இருந்தது. ஆனால் அதை புரிந்து கொள்ளத்தான் அங்கே யாருக்கும் பொறுமை இல்லை.
வார்த்தை போர் முற்றிக் கொண்டிருக்க உணர்வுகளின் ஆழி பேரலையில் அதிர்ந்து போய் அமர்ந்திருந்தாள் இனியா. நரேனின் வார்த்தைகளால் குன்றிப் போயிருந்த மனதை வார்த்தை போரால் இன்னும் ரணப்படுத்தி கொண்டிருந்தார்கள் இரண்டு பேரின் பெற்றோர்களும். போதும், எல்லாமே போதும். இனியும் நம்பிக்கை துரோகியோட வாழ்ந்து தினமும் என் பொண்ணு செத்து செத்து பிழைக்க வேண்டாம். விவாகரத்துக்கு அப்ளை பண்ணிடலாம். ஷியாமளா முடித்த போது இனியாவின் உடல் பதற ஆரம்பித்தது. மறுபடியும் விவாகரத்து. 6 மாதமோ ஒரு வருடமோ செல்வதற்குள் அடுத்த வாழ்க்கைக்கு அவளையும் அறியாமல் பலகீனப்படுத்தி உந்தி அங்கேயும் வலிகள், வெறுமைகள், வேதனைகள், ஏமாற்றங்கள். நோ நோ! தலையை பற்றி கொண்டு இனியா கத்த அத்தனை பேரும் விக்கித்து போய் அவளை பார்த்தனர். நான் தரமாட்டேன், விவாகரத்து தரமாட்டேன். சரியோ தப்போ இந்த வாழ்க்கைதான் எனக்கு முடிவு. வேண்டாம்மா, என்ன நானே பலகீனமா உணர வச்சு என் சொந்த கால்லையே நம்பாம என்னை ஊனமா நானே உணர்கிற மாதிரி பேச வைக்கணும், அதுதானே உங்க ஆசை. இந்த முறை அதுக்கு நான் அனுமதி தரமாட்டேன், விவாகரத்து தரமாட்டேன், தரவே மாட்டேன். தலையை பற்றி கொண்டு அலறியபடி இனியா மயங்கி சரிந்தாள். மெல்லிய கோடு போல் பனி தூவ ஆரம்பித்திருந்தது. பனி துருவலை காற்று வாகாய் தள்ளி கொண்டு வந்து முகங்களில் ஒட்ட வைக்க அணிந்திருந்த ஜெர்கின் பாக்கெட்டில் கைகளை விட்டுக்கொண்டு குளிரை சமன் செய்ய முயற்சி செய்து கொண்டிருந்தான். ஏற்றி வாரியிருந்த தலையும் மீசை மழித்து இருந்த முகமும் நரேனுக்கு வடநாட்டு நடிகனின் தோற்றத்தை தந்திருந்தது. சிம்லாவின் குளிரும் சீதோஷ்ணமும் ஒத்து போகாமல் வந்த புதிதில் அவன் வெகுவாய் சிரமப்பட்டான். ஆனால் கால இடைவெளியில் இடமும் சூழலையும் ஏற்றுக்கொள்ள உடம்பு பழகியதும் அவனும் அக்மார் குளிர் பிரதேசத்து மனிதனாக ஆகிப்போனான். உடம்பும் மனசும் தயாராக எடுத்துக்கொள்ளும் அந்த சிறு அவகாசம்தான் உலகத்தில் உன்னதமானது. அதற்கு காலம் ஒத்துழைக்க வேண்டும். நம்மை சுற்றி இருக்கும் மனிதர்கள் அந்த இடைவெளியில் நம்மை நடத்தி கொண்டு செல்ல அனுமதிக்க வேண்டும். அங்கே பிசகு ஏற்பட்டால் என்னாகும் என்பதை அவனுடைய வாழ்க்கை முழு உதாரணமாகி போனது. அலைபேசி சிணுங்கிய போது எடுத்து பார்த்தான். எம்டியிடமிருந்துதான். மெல்லிய புன்னகை இதழ்களில் தவழ அழைப்பில் இணைந்தான். நரேன், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்க சார். சொல்லப்போனா இந்தியாவின் இன்னொரு முனையில் இப்படி ஒரு உலகமும் இருக்குன்னு எனக்கு நீங்க தான் காட்டியிருக்கீங்க. சிம்லாவையும் காஷ்மீரையும் பள்ளி பாடங்களில் படிச்சதோட சரி, அங்கே வாழ்ந்து பார்க்கவும் ஒரு வாய்ப்பு. மென்மையாக சிரித்தான். அதுக்கு நான் மட்டும் காரணம் இல்லை நரேன், நீங்களும் தான் காரணம்.
2 வருடங்களுக்கு முன்னால நீங்க எங்களை தேடிட்டு வந்தபோது உங்க மனநிலை சூழ்நிலையை காரணமா காட்டி நீங்க வேலையை விட்டு வெளியேறதா சொன்னபோது உங்களை தக்க வைக்க தந்ததுதான் சிம்லாவில் உள்ள நம்ம ஹோட்டலில் மேனேஜ்மெண்ட் பணி. நாங்கள் நினைத்ததும் வீண் போகல, உங்க எதிர்பார்ப்பும் வீண் போகல. அவர் முடித்த போது நரேனின் நாசியில் இருந்து நீண்ட பெருமூச்சு விட்டு விடுதலையாகி வெளியேறியது. நிகழ்வுகள் எதுவும் கடந்து போயிருக்கவில்லை. இருளில் கூட பிரியாத நிழல் போல் அவன் பின்னாகத்தான் அடியெடுத்து பின் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. என்ன, எத்தனை உயரத்தில் இருந்து தலை குப்புற விழுந்தாலும் நிழல் வீழும் சத்தம் யாருக்கும் கேட்பதில்லை. பிரச்சனைகளும் கவலைகளும் அவனோடுதான் இருக்கின்றன. ஆனால் சத்தமின்றி தொடர்கின்றன. எதுவும் மறக்கல சார். என்ன கால இடைவெளி அருமையான பக்குவத்தை தந்திருக்கு. வாழ்க்கையில் அது ரொம்பவே பெருசு. நிச்சயமா நம்ம பாண்டிச்சேரி ப்ராஜெக்ட் முடிஞ்சு ஓப்பனிங் வச்சிருக்கோம், உங்களுக்கு தெரியும் இல்லையா? தகவல் வந்தது சார் என்றான் அதே குரலோடு. மேனேஜ்மெண்ட்ல இருந்து எல்லா பிரான்ச்சுக்கும் இன்விடேஷன் அனுப்பியிருக்கோம். இது என் தனிப்பட்ட அழைப்பு. ஏன்னா நீங்க சென்னையில இருந்த வரைக்கும் அந்த ப்ராஜெக்ட்ல காட்டின ஈடுபாட்டையும் ஆர்வத்தையும் நிர்வாகம் மறக்காது. எல்லாவற்றையும் விட தனிப்பட்ட ஏதோ பிரச்சனையால சொந்த ஊரை விட்டு வெளியேறி வந்திருக்கீங்க. நிறைய இடைவெளி எடுத்தாச்சு. ஊருக்கு போய் பேரண்ட்ஸை பார்த்துட்டு வாங்க. மென்மையாக எம்டி சொல்லி முடித்த போது நரேனின் காதுகளும் கவனமும் கூர்மையானது. சார், வேற எதுவும் என்கிட்ட சொல்லணுமா? நான் புதுசா எதுவும் சொல்லல நரேன். 2 வீக்ஸ் முன்னாடி நான் பாண்டிச்சேரி விசிட்ல இருந்த போது உங்க அப்பா என்னை பார்க்க வந்திருந்தார். அவர் கவலையும் தவிப்பும் நியாயமானது நரேன். ஒரு முறை வந்து போங்க, எல்லாம் சரியாயிடும். அவர் அழுத்தம் இல்லாமல் இயல்பாக சொல்லி முடித்து கொண்டார். அலைபேசியை அணைத்து பாக்கெட்டில் போட்டவன் மெல்ல பனி சிதறும் அந்த பாதையில் நடக்க ஆரம்பித்தான். அவன் நிழலும் நினைவுகளும் பின் தொடர்ந்து வந்தது. நான் விவாகரத்து தரமாட்டேன் என்று சத்தமிட்டு கொண்டே அலறி சரிந்த இனியா இந்த நிமிஷம் பொக்கிஷமாய் நினைவுகளில் இருக்கிறாள். மருத்துவமனைக்கு சென்று கூட இனியாவை பார்க்க அவள் வீட்டில் அனுமதிக்கவில்லை. ஏற்கனவே விண்ட பாத்திரமாயிருந்த இருவரும் கசிய ஆரம்பித்திருந்தார்கள். விவாகரத்து தரமாட்டாளாமா? நாம சும்மா வாயை பொத்திட்டு போயிடணுமா? இத பார் நரேன், பழைய புருஷன் கூட சுத்துனான்னு சொன்னியே, அதையே காரணமா சொல்லி விவாகரத்து கேட்கலாம். இந்த ஒரு முறை மட்டும் எங்களை நம்பு. இந்த படிச்சு சிரிக்கிங்களே வேண்டாம், கிராமத்து பொண்ணா கட்டிட்டு வருவோம். அவதான் அடங்கி ஒடுங்கி குடும்பம் பண்ணுவா. எங்களுக்கு பின்னாடி உனக்கு யாருடா? ஒரே பிள்ளைய வச்சிருக்கோம். பேரன் பேத்திகளை கண்ணில் காண ஆசை இருக்காதா? அதே பல்லவி ஸ்ருதி சுத்தமாய்.
இன்னும் எத்தனை முறை மாலை போட்டுட்டு மனையில் உட்கார? ஒரு இழப்பில் சுதாரிக்கும் முன்னமே மூச்சு முட்ட முட்ட கழுத்தை பிடிச்சு நீருக்குள்ள அமிழ்தர மூர்க்கத்தை இன்னும் நீங்க விடல இல்ல? இனியா மேல எனக்கோ என் மேல இனியாவுக்கோ இந்த நிமிஷம் பெருசா காதல் எல்லாம் இல்லை. ஆனா இந்த திருமண பந்தத்தை தவற விட நாங்க ரெண்டு பேருமே விரும்பல. ஏன்னா இரண்டு பேருடைய பெற்றவர்களும் நடத்த காத்திருக்க எமோஷனல் டிராமாவை தடுத்து நிறுத்த எங்களுக்கு வேற வழி தெரியல. இதுதான் எங்களுக்கு கடைசி வாழ்க்கை. இது வாழறதும் கடந்து போறதும் எங்களோட தனிப்பட்ட முடிவு. 4 வருட ஒப்பந்தத்தில் ஆஸ்திரேலியா சென்றுவிட எத்தனைத்தவனை தான் ஹோட்டல் நிர்வாகம் தடுத்து நிறுத்தி சிம்லாவுக்கு அனுப்பி வைத்தது. வந்த புதிதில் நிலைப்பட வெகுவாய் சிரமப்பட்டான். குற்ற உணர்வு, கவலை, கோபம், சுய பச்சாதாபம் என்று உணர்வுகள் நவதாண்டவம் ஆடியது. இனியாவை தொடர்பு கொள்ளவே முடியாமல் போக ஒரு கட்டத்தில் அத்தனையும் கடந்தான். சென்னையில் இருந்து அப்பா அம்மாவும் பாண்டிச்சேரிக்கே குடியேற இனியாவை பற்றி செவி வழி செய்தியாய் வந்தவை கூட இப்போது இல்லாமல் போய்விட்டது. எத்தனை நிறைவாக வாழ்க்கை இருந்தாலும் மனசுக்குள் ஒரு சுணக்கம். காற்றே இல்லாத அண்ட வெளியில் தலை தொங்கிய பட்டம் போல் சோர்வாக இருந்தான். காலம் ஓடிக்கொண்டிருந்தது. மால் ரோடு, ஷிம்லா. பனி கொஞ்சும் அழகிய மலை நகரத்தின் ஹாட்ஸ்பாட். சிம்லா வந்து 2 வருடங்களில் எத்தனையோ முறை நரேன் வந்திருக்கிறான். அங்கே உள்ள ஏராளமான உணவகங்களில் ஏதாவது ஒன்றில் அமர்ந்து கொண்டு அமைதியாய் மனிதர்களை வேடிக்கை பார்ப்பான். உயரம் குறைந்த பூசினாற்போல் உடல்வாகோடு குழந்தை முகமாய் யாராவது பெண்ணை பார்த்தால் இனியாவின் நினைவு வந்து அப்பிக்கொள்ளும். ஏனோ இப்போதெல்லாம் உயரம் கூடிய பெண்களை பார்த்தால் பவதி நினைவு வருவதும் இல்லை, அவர்களை அவன் ரசிப்பதும் இல்லை. மால் ரோடு வந்தவன் வழக்கம் போல காளிபாரி கோயிலுக்கு வந்து சேர்ந்தான். அங்கே எழுந்தருளியுள்ள ஷியாமளா தேவியின் பெயராலேயே நகரம் சிம்லா என்று அழைக்கப்படுவதாய் இங்கு வந்த புதிதில் டூரிஸ்ட் சொன்னது நினைவு வர, அத்தோடு கொசுராய் இனியாவின் அம்மா ஷியாமளாவின் அழிச்சாட்டியமும் நினைவு வர கசப்பாய் சிரித்தான். இத்தனை மன உளைச்சலுக்கும் சூத்திரதாரி அவர்தானே. 2 மணி நேரம்தான் சார் ஷூட்டிங், அதுக்கே ஸ்பாட் அலர்ட் பண்ணாம உயிரை எடுக்கிறானுங்க. நீங்க டென்ஷன் ஆகாதீங்க சார், இன்னைக்கு சன்செட் ஆகிறதுக்குள்ள கண்டிப்பா ஷூட் பண்ணிடலாம். இமாச்சலத்தில் தமிழ் மணக்க அவசரமாய் திரும்பி பார்த்தான் நரேன். பேசி முடித்து மொபைலை பாக்கெட்டில் போட்டுவிட்டு நிமிர்ந்தவனை நேருக்கு நேர் பார்த்ததும் பளீர் என்று நினைவில் தட்டியது. அவன் கண்களிலும் ஒரு அறிமுக பாவம் தென்பட சட்டென்று யார் என்று தெரிய சிரிப்பிற்கு பஞ்சமாய் சிரமப்பட்டு கொண்டு நரேன் நிற்க அவனே எதிர்கொண்டு வந்து நின்றான். நீங்க நரேன் தானே?
ஆமா, நீங்க வினித் இல்லையா? இங்க எப்படி? அமேசான் பிரைம்காக ஒரு சீரிஸ் தயார் பண்றோம். கிரைம் சப்ஜெக்ட் ஷூட்காக காளிப்பாரி கோயிலுக்கு வந்தோம். நீ இங்கதான் இருக்கீங்களா? நரேன் தன்னுடைய பணி விபரத்தை சொன்னான். அவனுடனான நட்பை தொடர நரேனுக்கு ஆர்வமில்லை என்றாலும் அவனுடைய முகம் எதையோ சொல்ல தயங்கி காத்திருப்பது போல் இருந்தது. இருவரும் மலை அடிவாரத்தில் இறங்கி நடந்து அங்கிருந்த கஃபேக்கு வந்து சேர்ந்தார்கள். மாலையிலேயே மெல்லிய இருள் படிய ஆரம்பித்திருந்தது. கொஞ்சம் தயக்கமா இருக்கு, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல என்றான் வினித். இனியாவை பற்றி தானே பேச ஆசைப்படுறீங்க, பேசுங்க. கைகளை மார்புக்கு குறுக்காய் கட்டிக்கொண்டு தனக்கான டீ குவளையை எடுத்துக்கொண்டான். எங்களுடையது லவ் மேரேஜ் என்றான். தெரியும் என்ற நரேனின் குரலில் அப்பட்டமாய் எரிச்சல் இருந்தது. கணவன் மனைவியாய் சேர்ந்து வாழ காதல் மட்டும் போதாது, புரிதலும் பக்குவமும் வேணும். பிடித்தம் அக்கறைங்கிற பல காரணிகளை தாண்டி சேர்ந்து வாழ புரிதல் வேணும். கல்லூரியில இருக்கும்போது காதல், அவசரமா கல்யாணம், இப்படித்தான் எங்க பாதை நகர்ந்துச்சு. ஒரு நேர்மையான நண்பனா நான் இனியாவை குறை சொல்லவே மாட்டேன். ஒரு நத்தை மனசுள்ள இயல்பு சராசரி அவள். மீடியாக்கு போனதும் நான் பாதை மாறிட்டேன். அதை சரின்னு நியாயப்படுத்த மாட்டேன். ஆனா இதுவும் சேர்த்துதான் நான் தவறுன்னு புதுசா எதுவும் உருவாகிறது இல்லை. நமக்குள்ள இருக்கிறது தான். அதை பயன்படுத்திக்கிறவன் கெட்டவன், அதை பயன்படுத்தாம தூக்கி எறிகிறவன் நல்லவன். என் தவறுகளை இனியா ஏத்துக்கணும்னு எதிர்பார்க்க முடியாது இல்லையா? இந்த கதைகள் எனக்கு எதுக்கு? இது கதை இல்லை நரேன் சார், என் ஆதங்கம். பிரிவுக்கு பிறகு ஒரு உறவு வேணும்னா கால அவகாசம் வேணும். இனியா முடிவெடுக்கும் முன்னமே அவளுக்காக மற்றவர்கள் எடுத்த முடிவுதான் இத்தனை இக்கட்டுகளுக்கு மூலம். இனியா என் மனைவி, எனக்கு அவளை பற்றி தெரியும் என்றான் அழுத்தம் திருத்தமாக. எனக்காக ஒரு முறை உதவி செய்ய வந்துதான் இருவருக்கும் விரிசல் வர காரணம்னு கேள்விப்பட்ட போது நான் உண்மையாகவே உடஞ்சு போயிட்டேன். நான் உங்களை தேடி வந்து பேசினா இந்த பிரச்சனை பெருசாகுமே தவிர தீராதுன்னு எனக்கு தெரியும். அதனாலேயே அமைதியாயிட்டேன். மிஸ்டர் வினித், கிளம்பலாமா? அப்புறம் ஒரு விஷயம், உங்களை காரணமா வச்சு பிரிஞ்சு போகிற அளவுக்கு நான் 10ஆம் பஸ்லி இல்லை. நீங்க சொன்னதுல ஒரு உண்மை இருக்கு. அடுத்த வாழ்க்கைக்கு மனோ ரீதியா தயாராகிறதுக்கு முன்னாடி பெற்றவர்கள் வற்புறுத்தலால் அமைச்சுக்கிட்ட வாழ்க்கை எங்களுடைய இத்தனை மன அழுத்தத்துக்கும் காரணம். எனிஹாவ் அதை நாங்க பாத்துக்கிறோம். உங்க அக்கறைக்கு நன்றி. நான் பேசுறதை நீங்க விரும்பலைன்னு தெரியுது, இதை மட்டும் சொல்லிட்டு கிளம்பிடுறேன். என் நண்பன் ஒருத்தர் இனியாவை பெங்களூர்ல பார்த்ததா சொன்னார். உடலும் மனமும் குன்றி போன இனியாவை அவர் சந்திச்சதா சொன்னபோது எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. எங்கிருந்தாலும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தான் காதலுக்கு மரியாதை. இனியாவின் இந்த நிலைமைக்கு நீங்க மட்டும் இல்ல, நானும் ஒரு வகையில காரணம் என்ற நிஜம் என் மனசை தைக்குது என்றவன் எழுந்து கொண்டு இரண்டு கைகளையும் கூப்பினான். அதற்குள் அவனுக்கு அலைபேசியில் அழைப்பு வர அதை புறந்தள்ளிவிட்டு நரேனிடம் திரும்பினான். எனக்கு யூனிட்ல இருந்து கால் வந்துடுச்சு, நான் கிளம்புறேன் மிஸ்டர் நரேன் என்றவன் அங்கிருந்து விலக நரேன் அதே இடத்தில் நிலையாக அமர்ந்திருந்தான். இனியா பெங்களூரில் இருக்கிறாள். உடலும் மனமும் குன்றிய நிலையில் அந்த வார்த்தைகள் மட்டும் அவன் காதுகளை விட்டு இறங்க மாட்டேன் என்று அழிச்சாட்டியம் செய்து கொண்டிருந்தது. ஏதோ முடிவெடுத்தவனாக அலைபேசியை எடுத்தவன் எம்டிக்கு அழைத்து பாண்டிச்சேரி ஹோட்டல் ஓபன் செரிமனி முடிந்த கையோடு 3 மாத விடுப்பு வேண்டும் என்று விண்ணப்பத்தை சொன்னான். நரேன், எங்களை எல்லாம் மறந்துட்டில்ல? நீ நல்லா இருக்கணும்னு நினைச்சதை தவிர வேற என்னடா தப்பு செய்தோம் நாங்க? நீ தனியாகிடக்கூடாதுங்கிறதுக்காக பாடுபட்ட எங்களுக்கு நீ கொடுத்தது உனக்கு வந்துடக்கூடாதுன்னு நாங்க துடிச்ச தனிமையைத்தானே? லதா கண்ணீர் விட்டு அழுத போது மனம் கனத்து போனது. அமைதியாக அமர்ந்திருந்தான். நான் உங்களை கடந்து எல்லாம் போகலம்மா. எனக்கு ஒரு அமைதியும் நிம்மதியும் தேவைப்பட்டது. இந்த கால அவகாசத்தை முன்னமே நீங்க தந்திருந்தா இத்தனை வருத்தமும் வந்திருக்காது. எங்க காலத்துக்குள்ள ஒரு பேர குழந்தைய பார்க்க நினைச்சது அத்தனை பெரிய தப்பா நரே? இது சராசரியா எல்லா தாய்க்கும் இருக்கிற ஆசைதானே. எத்தனையோ மோசமான பிள்ளைகள் எல்லாம் குடும்பம் குழந்தைன்னு வாழும்போது நீ இருக்கிற இடம் கூட தெரியாது. அத்தனை தன்மையான உனக்கு அமைஞ்ச 2 வாழ்க்கையும் கோணலா போனதுன்னா எனக்கு எப்படி தாங்கும்? நியாயமான வார்த்தைகள்தான். கல்யாணம் குழந்தைகள் மட்டும் ஒரு வாழ்க்கைக்கான எல்லை கோடுகள் கிடையாதுமா. அது தவறி போனால் வாழவே தகுதியில்லாமல் எல்லாம் யாரும் போகிறது கிடையாது. இந்த தனிமையும் அனுபவமும் நிறைய பக்குவத்தை எனக்கு தந்திருக்கு என்ற மகனை புரியாமல் நிமிர்ந்து பார்த்தார் லதா. இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம். நன்றி.